வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ரொம்பவும் சிம்பிள். வர்ற ஜனவரி ஒன்றாம் தேதி புதிய கால அட்டவணை வெளியிடப்படுகிறது. ஏற்கனவே பதினான்கு ரயில்களின் நேரம் மாற்றப்பட்டது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கொடுத்துட்டோம். இப்போ கூடுதலாக இருபத்தி ஐந்து ரயில்களுக்கான நேர மாற்றத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் தொடர்ந்து பல்வேறு ரயில்களுக்கான நேர மாற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து வர இருக்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் திருச்சிராப்பள்ளியில் இருந்து திருவாரூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் ராமேஸ்வரத்தில் இருந்து திருச்சி வரைக்கும் வந்துட்டு அங்கிருந்து திருவாரூர் வரைக்கும் இரவு நேரத்தில் ஒரு பேசஞ்சர் ட்ரெயினாக செல்லக்கூடிய ட்ரெயின். வழக்கமாக இந்த ரயிலானது இரவு எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தது. இந்த ரயிலானது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டு இருபது மணிக்கு புறப்பட்டு திருச்சியிலிருந்து புறப்பட்டு திருவாரூர் நோக்கி செல்லும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் திருச்சிராப்பள்ளியில் இருந்து கடலூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது தினமுமே ஈவினிங் மூணு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த இந்த ரயிலானது இனிமேல் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி மூணு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து கடலூர் துறைமுகத்திலிருந்து சேலம் வரைக்கும் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ரயில். இந்த பயணிகள் ரயிலானது காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் தினமுமே கிளம்பிடும். ஆனால் இந்த ரயிலானது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து நாற்பத்தி ஐந்து நாலு நாற்பத்தி அஞ்சு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி போயிருங்க. அதுக்கு தகுந்தாற் போல ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் திருச்சிராப்பள்ளியில் இருந்து காரைக்கால் வரைக்கும் செல்லக்கூடிய இரண்டு ரயில்களுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. காலையில் இது வரைக்கும் ஆறு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு கொண்டு இருந்த ரயில், காரைக்கால் நோக்கி செல்லக்கூடிய ரயில் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கெல்லாம் புறப்பட்டு போயிடும். அதுக்கு அடுத்த ரயில் எட்டு முப்பத்தி அஞ்சுக்கு புறப்பட்டுட்டு இருந்தது. இந்த ரயிலானது எட்டு நாற்பது மணிக்கு தான் புறப்படும், அஞ்சு நிமிஷம் தாமதமாக. அதற்கு தகுந்தாற் போல நம்ம ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் காரைக்குடியிலிருந்து திருவாரூர் நோக்கி செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின். காரைக்குடியிலிருந்து இதுவரைக்கும் தினமுமே காலையில் எட்டு மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த, மன்னிக்கணும், மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த இந்த ரயிலானது கால் மணி நேரம் தாமதமாக ஆறே கால் மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி இந்த ரயிலுக்கான ரிட்டர்ன் டைரக்ஷன்லையும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் திருவாரூரிலிருந்து காலையில் ஆறு இருபத்தி அஞ்சு மணிக்கு புறப்பட்டு கொண்டு இருந்த இந்த ரயிலானது இனிமேல், அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறே கால் மணிக்கெல்லாம் புறப்பட்டு போயிடும் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி விருதுநகரிலிருந்து காரைக்குடி வரைக்கும், காரைக்குடியிலிருந்து திருச்சி வரைக்கும் இயங்கி கொண்டிருந்த ரயில் காலையில் ஒன்பது நாற்பது மணிக்கு விருதுநகரிலிருந்து புறப்படும். அங்கிருந்து காரைக்குடி போயிட்டு திருச்சி வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின் இனிமேல், அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்பது ஐம்பது மணிக்கு காலையில் புறப்படும் அப்படின்னு தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் திருச்சியிலிருந்து காரைக்குடி வரைக்கும் சென்று கொண்டிருக்கக்கூடிய பேசஞ்சர் ரயில்கள் பற்றின தகவல். இந்த ரயில்களை பொறுத்தளவு காலையில் பத்து இருபது மணிக்கு இது நாள் வரைக்கும் புறப்பட்டு கொண்டு இருந்த ரயில் பத்து முப்பது மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஈவினிங் ஆறு இருபது மணிக்கு கிளம்பி கொண்டு இருந்த ரயில் ஆறு முப்பது மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் காரைக்குடியிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயினுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் காரைக்குடியிலிருந்து ஈவினிங் மூணு பதினஞ்சு மணிக்கு கிளம்பி கொண்டிருந்த ரயிலானது மூணு இருபது மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. காரைக்குடியிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் புறப்பட்டு கொண்டிருந்த ரயில் காலையில் ஒன்பது நாற்பதுக்கு பதிலாக ஒன்பது ஐம்பது மணிக்கு புறப்படும். அதே மாதிரி விருதுநகரிலிருந்து காரைக்குடி வரைக்கும் இது நாள் வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் காலையில் ஆறு இருபது மணிக்கு புறப்பட்ட ரயில் இருபது நிமிடங்கள் தாமதமாக ஆறு நாற்பது மணிக்கு புறப்படும் அப்படின்னு தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா செங்கோட்டையில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். செங்கோட்டையில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் காலையில் பத்து அஞ்சு மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த பயணிகள் ரயில் இனிமேல் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து அஞ்சு நிமிஷம் முன்னாடி பத்து மணிக்கெல்லாம் போயிடும். அதுக்கு தகுந்தாற் போல ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஈவினிங் ஆறு அஞ்சு மணிக்கு கிளம்பி கொண்டு இருந்த ரயில் அஞ்சு நிமிஷம் தாமதமாக ஆறு பத்து மணிக்கு புறப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் காலையில் திருநெல்வேலியிலிருந்து ஆறு ஐம்பது மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் இருபத்தஞ்சு நிமிஷம் தாமதமாக ஏழு பதினஞ்சு மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி மத்தியான நேரத்தில் ஒன்று நாற்பதுக்கு புறப்பட வேண்டிய ரயில் ஒரு மணி நேரம் கழிச்சு ரெண்டு நாற்பது மணிக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி திருநெல் அது திருச்செந்தூர்லேருந்து, அதாவது திருநெல்வேலி வழியாக திருச்செந்தூர்லேருந்து பாலக்காடு வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் இது நாள் வரைக்குமே பன்னிரெண்டு இருபது மணிக்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரயிலானது பத்து நிமிஷம் தாமதமாக பன்னிரெண்டு முப்பது மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. திருநெல்வேலி திருச்செந்தூர் மார்க்கத்தில் இன்னொரு மாற்றத்தையும் செஞ்சிருக்கிறாங்க. திருச்செந்தூர்லேருந்து காலையில் பத்து பத்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் இனிமேல் காலையில் பத்து மணிக்கெல்லாம் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. திருச்சியிலிருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயில் இப்போதான் இந்த ரயிலுக்கு புதிய பெட்டிகளையும் கொடுத்தாங்க. இதுவரைக்கும் காலையில் ஏழு இருபது மணிக்கு புறப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ரயில் வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழேகால் மணிக்கு புறப்பட்டு செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சேது எக்ஸ்பிரஸுக்கு ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை வரக்கூடிய சேது எக்ஸ்பிரஸ் ரயிலும் மாற்றத்திற்குட்பட்டிருக்கிறது. தினமுமே நைட்டு எட்டு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபது நிமிடங்கள் தான் தாமதமாக ஒன்பது பத்து மணிக்கு தான் புறப்படும். அதே மாதிரி போட்மேல் எக்ஸ்பிரஸ்லையும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. வழக்கமாக ஈவினிங் அஞ்சு ஐம்பது மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் பத்து நிமிஷம் தாமதமாக ஆறு மணிக்கு புறப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி ராமேஸ்வரத்திலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய ரயில் புதன்கிழமை தோறும் ராமேஸ்வரத்திலிருந்து ஏழு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்படும். இனிமேல் இந்த ரயில் இருபது நிமிடங்கள் தாமதமாக எட்டு பதினைந்து மணிக்குத்தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி செங்கோட்டையிலிருந்து தாம்பரம் வரைக்கும் வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயில் திங்கள், புதன், வெள்ளிக்கிழமைகளில் செங்கோட்டையில் இருந்து ஈவினிங் நாலு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இனிமேல் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து அஞ்சு முப்பத்தஞ்சு மணிக்கு தான் புறப்படும். ஒரு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் தாமதமாக. அதற்கு அடுத்து சென்னைக்கு இந்த ரயில் கிளம்பி போய் சேரக்கூடிய நேரத்திலையும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இது நாள் வரைக்குமே இந்த ரயிலானது காலையில் ஆறு அஞ்சு மணிக்கெல்லாம் தாம்பரத்தை சென்றடைஞ்சிரும். ஆனால் இனிமேல் இந்த ரயிலானது ஏழு இருபத்தஞ்சு மணிக்கு தான் போய் சேரும். ஏற்கனவே இந்த டயத்துக்கு இயங்கி கொண்டிருந்த கொல்லம் தாம்பரம் ரயிலுக்கான நேரத்தை ஆறு அஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு ஈக்குவலாக இந்த ரயிலுக்கான நேரத்தையும் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் மன்னை எக்ஸ்பிரஸ். மன்னார்குடியிலிருந்து சென்னை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. வழக்கமாக மன்னார்குடியிலிருந்து சென்னை எழும்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலானது இதுவரைக்கும் நைட்டு பத்து முப்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்பட்டு சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த ரயிலானது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து கால் மணி நேரம் தாமதமாக தான் புறப்பட போகுது. மன்னார்குடியிலிருந்து நம்ம கிளம்பக்கூடிய நேரத்திலையும் மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. நைட்டு பத்து ஐம்பது மணிக்குத்தான் புறப்பட்டு சென்னையை நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இப்போதைக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம பதினான்கு ரயில்களுக்கான நேர மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் தொடர்ந்து இருபத்தைந்து ரயில்களுக்கான நேர மாற்றம் அப்படிங்கிறதையே கொடுத்துருக்குறோம். இன்னும் எந்தெந்த ரயில்கள் மாற இருக்கிறது அப்படிங்கிற கேள்விகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான விடைகள் எல்லாமே தொடர்ச்சியாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது தான். இப்போதைக்கு முப்பத்தி ஒன்பது ரயிலுக்கான நேர மாற்றம் அப்படிங்கிறத நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்துட்டோங்க. இதில் பேசஞ்சர் ட்ரெயின், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எல்லாமே அடங்கி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பகுதிகள் அப்படிங்கிறது மிச்சம் இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சென்னையில் இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த மார்க்கம், சென்னையிலிருந்து பெங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த மார்க்கம், அதே மாதிரி பழனியிலிருந்து மதுரை, பழனியிலிருந்து கோயம்புத்தூர், இந்த மாதிரி நிறைய மார்க்கங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கிறது. அதே மாதிரி கேரளாவுக்கு செல்லக்கூடிய ரயில்களுமே தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த ரயில்களுக்கு ஏதாவது மாற்றம் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமாக பார்க்க வேணும். அதற்கு நம்ம நிச்சயமாக எந்தெந்த தகவல் கிடைச்சாலும் உடனுக்குடன் உங்களுக்கு தகவல்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துடும். இப்போதைக்கு முப்பத்தி ஒன்பது ரயில்களுக்கான நேர மாற்றம் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். இதில் உங்கள் பகுதிக்கு செல்லக்கூடிய ரயில்கள் எது அப்படிங்கிறத நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இந்த மாற்றங்கள் எல்லாமே ஒவ்வொரு வருஷமுமே புதிய கால அட்டவணை அப்படிங்கிறது வெளியிடப்படும். முன்னாடி செப்டம்பர் மாதத்தில் வெளியிடப்பட்டது. இப்போது இந்த ரயில்களுக்கான புதிய அட்டவணை அப்படிங்கிறது ஜனவரி மாதத்தில் வெளியிடப்படுகிறது. இதற்கடுத்து அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு தான் மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். உடையில சில சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கலாம். இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ண வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களும் சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய உன்னதமான நோக்கமாக இருக்கிறது. நம்ம சொந்த ஊரில் எந்த ரயில் எந்த நேரத்துக்கு வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஆக வேண்டியது அவசியம். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.